இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல இளைஞர்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் சந்திக்கிற ஒரு பெரிய பிரச்சனை அவங்களோட கிரெடிட் கார்டு தான். கிரெடிட் கார்டுனால நிறைய பேர் அவங்க வாழ்க்கையில பொருளாதார அளவுல பல சிக்கல்களை சந்திச்சிருக்காங்க. இது அவங்களோட பர்சனல் லைஃபையும் பாதிக்குது அப்படிங்கிறத பாக்குறோம். அப்படி இருக்கும்போது நீங்க கிரெடிட் கார்டு பயன்படுத்துற ஒரு நபரா இருந்தீங்கன்னா கண்டிப்பா தவிர்க்க வேண்டிய 5 மிஸ்டேக்ஸ் என்னெல்லாம் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ இதன் மூலமா நீங்க யூஸ் பண்ற கிரெடிட் கார்டையே கொஞ்சம் சென்சிபிளா நீங்க யூஸ் பண்ண முடியும். இப்போ அந்த 5 மிஸ்டேக்ஸ் என்னெல்லாம், எதெல்லாம் நீங்க கண்டிப்பா பண்ணவே கூடாது அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். முதல் தப்பு என்ன அப்படின்னா, உங்களோட கிரெடிட் கார்டு பேமெண்ட்ல மினிமம் பேலன்ஸை மட்டும் கட்டிட்டு மொத்த அமௌண்ட்டையும் கட்டாம விடுறது. ஸோ நீங்க கிரெடிட் கார்டு பயன்படுத்துறீங்க அப்படின்னா மாசம் மாசம் அதுக்கான ஃபுல் அமௌண்ட்டையும் கண்டிப்பா கட்டிருங்க. நீங்க மினிமம் அமௌண்ட்டை மட்டும் கட்டிட்டு மிச்சத்தை அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு விடும்போது குறைஞ்சபட்சம் 3ல இருந்து 4% வரைக்கும் அதுக்கு வட்டி போடுவாங்க. அப்படி இருக்கும்போது வருஷத்துக்கே ஒரு 50,000ல இருந்து 60,000 வரைக்கும் சராசரியா நீங்க எக்ஸ்ட்ரா அமௌண்ட் மட்டுமே பே பண்ற மாதிரி இருக்கும். இது பெரிய அளவுல உங்க பொருளாதாரத்தை பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல கிரெடிட் கார்டு பயன்படுத்துறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அந்தந்த மாசத்துக்கான பில்லை அந்தந்த மாசத்துலயே கிளியர் பண்ணிருங்க. மினிமம் அமௌண்ட்டை மட்டும் கட்டிட்டு விட்டுறாதீங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களோட கிரெடிட் லிமிட்டை தாண்டி நீங்க அதுல கடன் வாங்கிராதீங்க. பொதுவாகவே நீங்க அந்த லிமிட்டை தாண்டி கடன் வாங்கும் போது உங்களோட கிரெடிட் ஸ்கோர் பயங்கரமா பாதிக்கும். கிரெடிட் ஸ்கோர் பாதிச்சுன்னா ஆப்வியஸா உங்களுக்கு லோன் கிடைக்கிறதுலயோ இல்ல மற்ற விஷயங்கள்லயோ சிக்கல் ஏற்படும். இது ஒரு பிரச்சனை. இன்னொன்னு, உங்களோட கிரெடிட் கார்டு நீங்க யூஸ் பண்ற அந்த ரேஷியோவையும் அதிகரிக்கும். இதுவும் உங்களுக்கு கண்டிப்பா பேக் ஃபயர் ஆகும். ஸோ கிரெடிட் லிமிட்டை தாண்டி கடன் வாங்குறதா கண்டிப்பா நிறுத்திடுங்க. உங்களுக்கு எவ்வளவு லிமிட் கொடுத்துருக்காங்களோ அதுல இருந்து ஒரு 30ல இருந்து 40% உங்களோட யூசேஜை லிமிட் பண்ணிக்க பாருங்க. அதை தாண்டி போகும் பட்சத்துல இது கண்டிப்பா உங்களுக்கு ரிஸ்கா தான் போய் முடியும். மூணாவது முக்கியமான விஷயம், பில்லை கரெக்டான டைம்க்கு பே பண்ணிருங்க. நீங்க பில்லை டிலே பண்ணீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி பெனால்ட்டி போடுவாங்க. ஸோ அதுவும் உங்களுக்கு லாஸ் தான் ஆகும். அது மட்டும் இல்லாம அதுக்கேற்ற மாதிரி வட்டியும் கூட்டுவாங்க, அதனாலயும் உங்களுக்கு லாஸ் தான் ஏற்படும். இது காணாதுன்னு உங்களுக்கு கிரெடிட் ஸ்கோரும் இது பெரிய அளவுல பாதிக்கும். ஸோ பில்லை நீங்க டிலே பண்ண டிலே பண்ண அது உங்களுக்கு இன்னும் பிரச்சனையை தான் ஏற்படுத்தும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கரெக்டான டைம்க்கு பில்லை பே பண்ணுங்க. இன்னும் முடிஞ்சா ஆட்டோமேட்டிக்கா அந்தந்த தேதி வரும்போது கரெக்டா பில் பே பண்ற மாதிரி நீங்க செட் பண்ணி வச்சிருங்க. ஸோ நீங்க அந்த டியூவை மிஸ் பண்ணாம கரெக்டா பில் பேமெண்ட் எல்லாம் முடிச்சிருவீங்க. அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க தேவையில்லாத ஷாப்பிங்கா கண்ட்ரோல் பண்றது. நம்ம கிட்ட நிறைய கிரெடிட் கார்ட்ஸ் இருந்தது அப்படின்னா ஒவ்வொரு கிரெடிட் கார்டுலயும் ஏதாச்சும் ஒரு ஆஃபர் கொடுத்துட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அந்தந்த கிரெடிட் கார்டு நீங்க பயன்படுத்துனீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் தரோம், கூப்பன்ஸ் தரோம், கிஃப்ட்ஸ் தரோம் அப்படின்னு உங்களுக்கு நிறைய இன்டிமேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நீங்க உங்களோட ஸ்பெண்டிங் ட்ரெண்டையும் ஜாஸ்தி ஆக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஷாப்பிங்கை ஒரு பட்ஜெட் போட்டு எதெல்லாம் தேவையோ அதுக்குள்ள மட்டும்தான் நான் வாங்க போறேன் அப்படிங்கிறத ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா தேவையில்லாம ஷாப்பிங் பண்றதை குறைக்கலாம். ஸோ அதிகமான அளவுல வரப்போற பில்லையும் நீங்க ஈஸியா குறைக்க முடியும். ஸோ கிரெடிட் கார்டை நீங்க கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா உங்களோட ஸ்பெண்டிங் பேட்டர்னையும் கண்ட்ரோல் பண்ணுங்க. கடைசியா முக்கியமா நீங்க தவிர்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, கிரெடிட் கார்டை பயன்படுத்தி கேஷ் வித்ட்ரா பண்றது. நிறைய பேர் ஏடிஎம் மிஷின்ல இருந்து கிரெடிட் கார்டை பயன்படுத்தி கேஷ் வித்ட்ரா பண்ணுவாங்க. அப்படி பண்ணும் பட்சத்துல உங்களுக்கு அது பெரிய அளவுல லாஸ் தான் ஏற்படுத்தும். ஏன்னா ஏடிஎம் தவிர மத்த எந்த கார்டை பயன்படுத்தி நீங்க கேஷ் வித்ட்ரா பண்ணாலும் அதுக்கு 2.5ல இருந்து 3% வரைக்கும் உங்களுக்கு வட்டி பிடிப்பாங்க. ஸோ நீங்க உங்களோட அந்த இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ பீரியட்ல இருந்தாலும் கூட எப்போலேருந்து நீங்க வித்ட்ரா பண்ணிருக்கீங்களோ அதுல இருந்து கணக்கு பண்ணி கண்டிப்பா உங்களோட வட்டி எல்லாத்தையுமே எடுத்துப்பாங்க. ஸோ நீங்க கேஷ் வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அதுக்கு கிரெடிட் கார்டை பயன்படுத்தாதீங்க. உங்களோட ஏடிஎம் கார்டை பயன்படுத்தி நீங்க கேஷ் வித்ட்ரா பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னாலே கிரெடிட் கார்டுனால எக்ஸஸா உங்ககிட்ட இருந்து பணம் வேஸ்ட் ஆகுறதை நீங்க தவிர்க்க முடியும். இது எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு முக்கியமான தவறு நிறைய பேர் பண்றது என்ன அப்படின்னா கிரெடிட் கார்டை ரொட்டேட் பண்றது. ஒரு கிரெடிட் கார்டோட பில் கட்டுறதுக்கான டியூ வந்துருச்சு அப்படின்னா இன்னொரு கிரெடிட் கார்டுல இருந்து ஸ்வைப் பண்ணி அந்த பில் கட்டுறது, அதுக்கப்புறமா இங்க இதுல இருந்து பில் எடுத்து இன்னொரு கிரெடிட் கார்டுல கட்டுறது அப்படின்னு ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதுவும் ரொம்ப பெரிய தவறு அப்படின்னு நிறைய பினான்சியல் எக்ஸ்பர்ட்ஸ் குறிப்பிடுறாங்க. இப்படி பண்றது மூலமா ஒரு பினான்சியல் டிசிப்ளினே ஒரு தனிநபருக்கு இல்லாம போகும் அப்படின்னு எச்சரிக்கிறாங்க. ஸோ இந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் நீங்க தவிர்த்தீங்க அப்படின்னா நீங்க உங்களோட கிரெடிட் கார்டையும் வைஸா யூஸ் பண்ண முடியும். நீங்க உங்களோட பணத்தை பெரிய அளவுல இழக்காம உங்களை தற்காத்துக்கவும் முடியும்.